சென்னையின் பழைய பெயரை குறிப்பிடும் பதினான்காம் நூற்றாண்டு கல்வெட்டு.
மதராஸ் அப்படிங்கிற நகரம் வந்து ஆங்கிலேய காலத்தில் தான் உருவானதாக கூட சொல்லப்படுது. ஆனால் அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே மாதராசன் பட்டணம் அப்படிங்கிற ஊர் பேர் வந்து இதில் பொறிக்கப்பட்டிருக்கு.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அறிய கிடைக்கும் ஆச்சரிய பதிவுகள்.
கல்வெட்டினுடைய தொடக்கத்திலே செண்டு என்று சொல்லக்கூடிய ஆயுதமும் அதற்கு அடுத்ததாக புலி சின்னமும் கோட்டுருவமாக காட்டப்பட்டுள்ளது. இந்த கல்வெட்டினுடைய சிறப்பாகும்.
Mann Pesum Sarithiram.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கும் வரலாற்று சின்னங்களை பார்வையிட வந்த உலகத் தமிழ் ஆராய்ச்சி மையத்தின் முன்னாள் மாணவர்களோடு நாமும் இணைந்து கொண்ட பயணத்தில் நடுகற்கள், பாறை ஓவியங்கள் போன்றவற்றைப் பற்றி ஆய்வாளர்கள் விளக்கினார்கள். இதன் தொடர்ச்சியாக பெண்ணேஸ்வர மடம் ஆலயத்துக்குள் ஒரு அபூர்வமான கல்வெட்டு இருப்பதை அறிய முடிந்தது. அதில் புலிச்சின்னம் இடம்பெற்றிருப்பது மிக முக்கியமாக பேசப்படுகிறது. சோழ பட்டத்தரசி இந்த கோவிலுக்கு பத்து பசுக்களை தானமாக கொடுத்தது பற்றி கல்வெட்டு குறிப்பிடுகிறது. வானகோவரையர் மகளார் கூத்தாடும் தேவர் நாச்சியார் சோழனை முழுதுடையார் என்று அந்த பட்டத்தரசி பற்றி கல்வெட்டு கூறும் நிலையில் இவள் மூன்றாம் ராஜராஜனின் மனைவியாக இருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள்.
பெண்ணேஸ்வரமட கோயிலினுடைய வடக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குமுதகத்தில் இருக்கக்கூடிய கல்வெட்டை பார்க்குறோம். இந்த கல்வெட்டு வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த கல்வெட்டு. சோழர்கள் வந்து பல கோயில்களை, நூற்றுக்கணக்கான கோயில்களை கட்டியிருந்தாலும் அவர்களுடைய சின்னமான புலி சின்னத்தை எந்த கல்வெட்டிலுமே பொறித்ததில்லை. ஒரு சில இடங்களில் தான் அது காணப்படுகிறது. அதில் ஒன்று இந்த பெண்ணேஸ்வரமட கோயில் கல்வெட்டு, இன்னொன்று ஒசூரில் இருக்கக்கூடிய சந்திர சூடேஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய முதலாம் குலோத்துங்கனுடைய கல்வெட்டு மெய்கீர்த்திக்கு அருகிலேயே ஒரு புலி சின்னம் காட்டப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இது வந்து மூன்றாம் ராஜராஜன், அதாவது கடைசி மன்னனுக்கு ஒரு மன்னன் முன்னால் இருக்கிற வந்து மூன்றாம் ராஜராஜ சோழன், அவனுடைய மனைவியார் வந்து இந்த கோயிலுக்கு தானம் அளித்த செய்தி, அதாவது விளக்கெரிப்பதற்காக பத்து பசு ஒரு ரிஷபத்தை தானமாக அளித்த செய்தியை இந்த கல்வெட்டு குறிப்பிடுகிறது. முக்கியமாக இந்த கல்வெட்டினுடைய தொடக்கத்திலே செண்டு என்று சொல்லக்கூடிய ஆயுதமும் அதற்கு அடுத்ததாக புலி சின்னமும் கோட்டுருவமாக காட்டப்பட்டுள்ளது. இந்த கல்வெட்டினுடைய சிறப்பாகும். ஸ்வஸ்தி ஸ்ரீ வானகோவரையர் மகளார் கூத்தாடும் தேவ நாச்சியார் சோழனை முழுதுடையார் பெண்ணை நாயனார்க்கு திரிநுந்தா விளக்குக்கு கொடுத்த பசு பத்து.
இங்கே மூன்றாம் குலோத்துங்க சோழனின் உருவச்சிலை காண கிடைக்கிறது.
இவை ஒருபுறம் இருக்க, அருகிலுள்ள குடியிருப்பை ஒட்டி ஒரு பெரிய பாறை ஒரு முக்கியமான வரலாற்றுப் பதிவை கொண்டிருப்பதை அறிய முடிந்தது. இந்த பாறையில் இருக்கும் முப்பத்தி ஓரு வரி கல்வெட்டுக்களை படிக்க ஏணி கொண்டு வரப்பட்டது. அந்த ஏணி மீது ஏறி கல்வெட்டுகளின் மீது மாவு பூசப்பட்டது. மிகப்பெரிய அந்த கல்வெட்டின் ஒரு பகுதியில் மாவு பூசப்பட்டு அந்த வரி தேடப்பட்டது. அது என்ன வரி என்பதில்தான் ஆச்சரியம் அடங்கியிருக்கிறது. சென்னையின் பழைய பெயரான மதராச பட்டணம் என்பது ஆங்கிலேயர் காலத்தில் உருவானது என்கிற கருத்து பலருக்கு இருக்கிறது. ஆனால் பொது ஆண்டு ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஒன்பதில் வெட்டப்பட்டதாகச் சொல்லப்படும் இந்த கல்வெட்டில் மாதரசன் பட்டணம் என்கிற பெயரில் தற்போதைய சென்னை பகுதி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. விஜயநகர பேரரசை ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி ஆறு முதல் ஆயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஏழு வரை ஆட்சி புரிந்த புக்கராயனின் மகன் குமார கம்பண்ணன் தமிழக பகுதிகளை கைப்பற்ற நியமிக்கப்பட்டான். மதுரை மீனாட்சி குமார கம்பண்ணனின் கனவில் வந்ததாக சொல்லப்பட்ட நிலையில் சோமப்ப தண்டநாயகன் என்கிற அவனது தளபதி தலைமையில் பெரும் படை புறப்பட்டதாகவும் அந்த தளபதியின் மகன் கண்டரக்கூலி மாரையன் என்பவன்தான் இந்த கல்வெட்டை வெட்டியிருக்கிறான் என்றும் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
மதுரை வந்து முஸ்லீம்கள் கைப்பற்றி ஒரு சுல்தான்களுடைய ஆட்சி கீழே வருது. அந்த மதுரை மீனாட்சி அம்மன் குமாரகம்மன்னன் உடைய கனவுல வந்து மதுரையை மீட்டு தரும்படி கேட்டுக்கிறார். அந்த மாதிரி அவ கேட்டுக்கிட்டதை வச்சுக்கிட்டு மதுரையை நோக்கி தன்னுடைய படையணியை குமாரகம்மன்னன் அனுப்புகிறான். அதாவது அந்த சமயத்தில் ஹரிஹரர் புக்கரில் புக்கர் தான் பேரரசனாக இருந்தான். குமாரகம்பன் கீழே சோமப்ப தண்டநாயகன் என்ற தளபதியினுடைய மகனாகிய கண்டர கூலிமாராயன், அந்த கண்டர கூலிமாராயன் அப்படின்றவன் தான் இந்த பையூர் பற்று பகுதியை பிடிச்சு இந்த கோயிலுக்கு கொடையெல்லாம் தர்றான். தன்னுடைய வீர சாகசங்கள் பற்றியெல்லாம் ஒரு முப்பத்தோரு வரி கல்வெட்டில் சொல்கிறான். இந்த கல்வெட்டினுடைய விசேஷம் என்னென்னா, இந்த கிழக்கு கடற்கரை இருக்கு இல்லைங்களா, சோழமண்டல கடற்கரை, அந்த சோழமண்டல கடற்கரையில் இருக்கிற ஏழு துறைமுக பட்டணங்கள் பற்றி சொல்கிறாங்க. அதாவது பதினாறாவது வரி பதினேழாவது வரியில் அந்த பட்டணங்கள் பேரெல்லாம் சொல்கிறான். அதில் ரெண்டாவதாக மாதரசன் பட்டணம் அப்படின்னு வருதுங்க. அந்த மாதரசனம் பட்டணத்துக்கு அடுத்து நீலாங்கரை, கோவளம் வரைக்கும் ஒவ்வொரு பேரும் சொல்கிறான். இன்றைக்கி இருக்கிற சென்னை கடற்கரை பட்டணங்களுடைய பெயரெல்லாம் அந்த பதினாறாவது பதினேழாவது வரியில் வருது. அந்த மாதரச பட்டணம் அப்படின்றது தான் மதராசப்பட்டணம்ட்டு பின்னால் மருவி இன்றைய சென்னையை குறிக்கிற முதல் கல்வெட்டு சான்றாக இது இருக்குதுங்க.
இது பொது ஆண்டு ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஒன்பதில் வெட்டப்பட்ட கல்வெட்டு. அதாவது இன்றிலிருந்து அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே மாதரசன் பட்டணம் என்கிற பெயர் சென்னைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
மதராஸ், மெட்ராஸ் எப்படிலாம் அழைக்கப்பட்ட சென்னையினுடைய ஆரம்ப காலகட்டத்து பெயரான மாதரசன் பட்டினம் அப்படிங்கிற பேர் வந்து இதில் பொறிக்கப்பட்டிருக்கு. இதில் என்ன சிறப்புன்னா, இந்த கல்வெட்டு வந்து அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து வெட்டப்பட்டிருக்கு. இன்றைய மதராஸ் அல்லது சென்னை அப்படிங்கிற நகரம் வந்து முந்நூற்றி சொச்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தான், அதாவது ஆங்கிலேய காலத்தில் தான் உருவானதாக சொல்லப்படுது. ஆனால் அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே இன்றைய நகரம் வந்து இருந்திருக்கிறது. மிகச் சிறப்பான ஒரு பகுதியாக இருந்திருக்குது அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாக இந்த கல்வெட்டு விளங்குது.
இப்படி பல அபூர்வமான தகவல்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள கல்வெட்டுகளின் வாயிலாக அறிய கிடைக்கின்றன. இன்னும் ஏராளமான பதிவுகள் இந்த மண்ணில் புதைந்திருக்கின்றன. அவற்றையெல்லாம் பிரிதொரு சந்தர்ப்பத்திலும் தொடர்ந்து பேசுவோம்.